இயேசுவில் பிரியமானவர்களே, பக்கத்தில் பெசநகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் இருக்கிறது. இன்றைக்கு அங்கே கொடியேற்றம் நடைபெறுகிறது. பல்வேறு இடங்களில் இருந்து இன்றைக்கு அங்கே இந்த திருக்கொடி ஏற்ற பெருவிழாவில் பங்கேற்க வந்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் இந்த நாளில் இங்கே நடைபெறுகிற இந்த தெய்வீக திருப்பலியில் வந்து பங்கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய திருத்தலத்தில் அன்னை மரியாவுக்காக நாம் எடுக்கக்கூடிய இந்த நவ நாட்களில் நீங்கள் வந்து இந்த திருப்பலியில் பங்கெடுத்திருப்பதற்காக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கே கூட்ட நெரிசல் மிகுதியான கூட்டத்தில் ஒரு முழுமையாக எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் பூசை பார்க்க முடியுமான்றது தெரியல. ஆனால் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக அமைதியாக இந்த திருப்பலியிலே பங்கேற்க முடிகிறது. எனவே நல்ல ஒரு திருப்பலியிலே நாம் பங்கேற்று அன்னை மரியாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்வோம். இந்த ஒன்பது நாட்களிலும் அன்னை மரியாவை பற்றிய மறையுரைகள் கொடுக்கப்படும். ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாவை பற்றிய ஒரு தலைப்பு, அந்த தலைப்பை ஒட்டிய மறையுரைகள் வழங்கப்படும். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அல்லது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அன்னை மரியாள் புதிய ஏவாள். பழைய ஏவாள் ஒருவர் இருக்கிறாள் விவிலியத்தில். அன்னை மரியாள் புதிய ஏவாள் என்று சொல்லப்படுகிறது. எப்படி அன்னை மரியாள் புதிய ஏவாளாக, அல்லது அந்த பழைய ஏவாளுக்கும் புதிய ஏவாளுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் அன்னை மரியாவை ஏவாளோடு ஒப்பிடுகிறார் ஒப்பிடப்படுகிறது? பழைய ஏற்பாட்டில் வருகிற ஆதாமினுடைய துணைவியார் ஏவாளோடு அன்னை மரியாவை ஏன் ஒப்பிட்டு பேசப்படுகிறது? விவிலியத்தின் அடிப்படையில் ஒரு சில காரியங்களை சொல்லி எப்படி அன்னை மரியாள் புதிய ஏவாளாக இருக்கிறாள் என்பதை நாம் இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இயேசுவில் பிரியமானவர்களே, வழக்கமாக நாம் விவிலியத்தை இரு பிரிவுகளாக நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. இரு பெரும் புத்தகங்கள் இந்த விவிலியத்திலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாடு வேறு, புதிய ஏற்பாடு வேறு அல்ல. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டினுடைய தொடக்கம், புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டினுடைய நிறைவு. ஆக ஒரு முன்னுரை என்றால், பழைய ஏற்பாடு முன்னுரை என்றால் அதனுடைய கன்க்ளூஷன், முடிவுரையாக புதிய ஏற்பாடாக இருக்கிறது.
பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட காரியங்கள் புதிய ஏற்பாட்டில் முழுமை அடைகின்றன. எடுத்துக்காட்டாக மெஸ்ஸியா, இது பழைய ஏற்பாட்டில் மெஸ்ஸியா வருவார் என்று பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டது. ஆனால் பழைய ஏற்பாட்டில் மெஸ்ஸியா வரவில்லை. பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட மெஸ்ஸியா புதிய ஏற்பாட்டில் வருகிறார். இயேசு புதிய ஏற்பாட்டினுடைய தொடக்கமாக அமைகிறார். ஆக பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ஒரு ஒன்றை ஒன்றை நிறைவு செய்கிற, ஒன்றை ஒன்றை தொடர்ந்து வருகிற ஒரு புத்தகங்களாக இருக்கின்றன. இப்போ பழைய ஏற்பாட்டில் ஏவாள் வருகிறாள், புதிய ஏற்பாட்டில் அன்னை மரியாள் வருகிறார். இப்போ நாம் நினைப்போம், அன்னை மரியாள் புதிய ஏற்பாட்டை சார்ந்தவள், பழைய ஏற்பாட்டில் வரக்கூடிய ஏவாளோடு என்ன தொடர்பு இருக்கிறது? புதிய ஏற்பாட்டில் வரக்கூடிய மரியா பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய ஏவாளுக்கு எப்படி தொடர்புபடுத்தி பார்க்க முடியும்? நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஒரு மூன்று காரியங்களை இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்வோம். பிரியமானவர்களே, நாம் தொடக்க நூலில் பார்க்கிறோம், மூன்று உருவகங்கள் வருகின்றன. ஒன்று ஆதாம், இன்னொருவர் ஏவாள், மூன்றாவது பாம்பு, சாத்தான் பாம்பு. இந்த மூன்றும் அந்த இடத்தில் ஒரு சேர நாம் பார்க்கிறோம். ஆதாம், ஏவாள், அவர்களை சோதிக்கக்கூடிய பாம்பு. இது தொடக்க நூல், விவிலியத்தினுடைய தொடக்க நூலில் பார்க்கிறோம். விவிலியத்தினுடைய கடைசி நூலை நாம் பார்க்கிறோம், திருவெளிப்பாடு. அங்கேயும் கூட புதிய ஆதாம், இயேசுவை புதிய ஆதாம் என்று சொல்லப்படுகிறது. புதிய ஏவாள் என்று மரியாவை சொல்லப்படுகிறது. அங்கே அரக்க பாம்பு ஒன்று வந்தது என்று சொல்லி பாம்பை பற்றி பேசப்படுகிறது. ஆக பு பழைய ஏற்பாட்டில் பேசப்படுகிற இந்த விஷயங்கள், பழைய ஆதாம், பழைய ஏவாள், அந்த அரக்க பாம்பு என்கிற விஷயங்கள் புதிய ஏற்பாட்டினுடைய கடைசி புத்தகத்தில், எங்கள் முதல் புத்தகத்தில் வரக்கூடிய விஷயங்கள் அங்கே கடைசி புத்தகத்தில் அதே புதிய ஏவாம், புதிய ஆதாம், அரக்க பாம்பு நாம் வருவதை பார்க்கிறோம். ஆக ரெண்டுமே தனித்தனி புத்தகங்கள் அல்ல, ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய புத்தகமாக புதிய ஏற்பாட்டு இருக்கிறது. இப்போது நாம் புதிய ஏவாள், அன்னை மரியாள் எப்படி என்ற செய்திக்கு நாம் செல்வோம். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், கடவுள் ஆதாம் ஆதாமை படைக்கிறார். ஆதாமை படைத்து அவள் தனியாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லுகிறார். எனவே ஆதாமுக்கு தகுந்த துணையாக ஏவாளை உருவாக்குகிறார்.
ஏவாளை உருவாக்கி இந்த ஏவாளை ஆதாமிடம் கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்போது ஆதாம் சொல்லுவார், என் சதையின் சதையுமாய் என் எலும்பின் எலும்புமாக இவள் இருப்பதனால் இவள் பெண் என அழைக்கப்படுவாள் என்று நாம் பார்க்கிறோம். பெண் என்று அழைக்கப்படுவாள். அங்கே ஏவாளை பெண் என்று ஆதாம் அழைக்கிறார். இன்றைக்கு நான் வாசித்த கானாவு திருமணத்தில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயை அம்மா என்று அழைக்கிறார். அம்மா, இதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? ஆனால் அங்கே கீழே நாம் பார்த்த பார்த்தோம் என்றால், அடி குறிப்பிலே பார்த்தோம் என்றால், அங்கே இந்த அம்மா என்பதற்கு பதிலாக என்ன போடலாம் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பெண் என்று அழைக்கப்படலாம் என்று நாம் பார்ப்போம். கானாவு திருமணத்தினுடைய அடிக்குறிப்பிலே அங்கு பார்க்கிற போது இந்த அம்மா என்கிற வார்த்தைக்கு பெண் என்று அழைக்கப்படலாம். பிரியமானவர்களே, அங்கே ஆதாம் தன்னுடைய மனைவியை பெண் என்று அழைக்கிறார். இங்கே இயேசு தன்னுடைய தாயை பெண் என்று அழைக்கிறார். இந்த பெண் என்ற இந்த இரு வார்த்தைகள் இங்கே நாம் பார்க்கிறோம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பின்பு கடவுள் அந்த பெண்ணிடம், அந்த பாம்பிடம் சொல்லுவார், உனக்கும் உன் வித்துக்கும் பெண் பெண்ணுக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவோம் என்று அங்கே கடவுள் பாம்பிடம் ஒரு செய்தியை சொல்லுவார். பாம்பு ஏவாளை சோதித்த பின்பு அந்த பெண்ணுக்கும் அவள் வித்துக்கும் உன் வித்துக்கும் உன் தலையை நசுக்குவார் என்று நாம் அங்கே வசனம் வருவதை பார்ப்போம். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகைமையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும். பாம்பு கிட்ட சொல்லுவார் கடவுள். உனக்கும் பாம்பு, பெண்ணுக்கும் அந்த பெண் யார்? உனக்கும் பாம்புக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒரு பகையை உண்டாக்குவோம். அங்கே ஏவாள் இருக்கிறார், ஆதாம் இருக்கிறார், பாம்பு இருக்கிறார், பாம்பு இருக்கிறது. ஆண்டவர் அந்த பாம்பிடம் சொல்கிறார், உனக்கும் பெண்ணுக்கும் பகையை உண்டாக்குவோம். பாம்புக்கும் எந்த பெண்ணுக்கும் பகைமையை உண்டாக்குகிறார்? அங்கே இருக்கக்கூடிய ஏவாளா? அங்கே இருக்கக்கூடிய ஏவாள் பாம்போடு பகைமையை உருவாக்க இயலாது. ஏனென்றால் ஏற்கனவே அந்த பழைய ஏவாள் பாம்போடு ஒன்று சேர்ந்து விட்டாள், அந்த பாம்போடு கூட்டு சேர்ந்து விட்டாள். அந்த அழகை சொன்னதை அவள் கேட்டு சாப்பிட்டிருக்கிறாள். அந்த பாம்பு சொன்னதை கேட்டு அந்த பழத்தை உண்டிருக்கிறாள். ஆக ஏவாள், பழைய ஏவாள் பாம்போடு ஏற்கனவே ஒன்று சேர்ந்து விட்டாள். ஏற்கனவே உறவு அவங்களுக்குள்ள.
பாம்பு சொன்னதை ஏவாள் கேட்டுட்டார். அவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வராது. இவளும் பாவியாயிட்டாள், பாம்பு சொன்னதை கேட்டு பாவம் செய்திருக்கிறார். அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்களே. எனவே பெண்ணுக்கும் பாம்புக்கும் அங்கே பகைமை வர வேண்டிய அவசியமில்லை. அப்ப வேறு ஒரு பெண்ணை ஆண்டவர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாடு அல்ல, பழைய ஏற்பாட்டு ஏவாள் அல்ல, வேறு ஒரு பெண். அந்த பெண் எப்படி இருக்க வேண்டும்? பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். பாவம் செய்யாத ஒரு பெண்ணு தான் இந்த பாம்போடு பகைமை உண்டாக்க வேண்டும். பாவம் செய்த ஏவாள், பாவத்தினால் வந்த இந்த ஏவாள், பாவம் செய்து சாபத்தை பெற்றுக்கொண்ட ஏவாள் பாம்போடு பகைமை உண்டாக்க இயலாது. அவர் ஏற்கனவே பாவத்தில் ஒன்று ஒன்றிணைந்து விட்டார்கள். அப்போ பாம்பு எதிர்க்கக்கூடியவர் யாராக இருக்க முடியும்? எந்த பெண்ணாக இருக்க முடியும் என்றால் பாவம் அறியாத ஒரு பெண்ணாக இருக்க முடியும். ஆக தொடக்கத்திலேயே, தொடக்க நூலிலேயே கடவுள் தன்னுடைய மகனுக்கு அனுப்ப போகிற பெண்ணை இங்கே பேசுகிறார். அந்த பெண் பாவம் அறியாத ஒரு பெண். அந்த பெண் வழியாக வரக்கூடிய வித்து அவர் உன் தலையை நசுக்குவார், பாவத்தை நசுக்குவார். ஆக தொடக்கத்திலேயே ஏவாள் செய்த அந்த பாவம், அந்த பாவம் எப்படி நீக்கப்படும் என்றால் இன்னொரு பெண் வருவாள், புதிய ஏவாள் வருவாள். அந்த புதிய ஏவாளிடம் பிறக்கக்கூடிய புதிய ஆதாம் உன்னுடைய தலையை நசுக்குவார் என்று நாம் விவிலியத்தில் முதல் சான்றாக பார்க்கிறோம். கடவுள் தொடக்கத்திலேயே புதிய பழைய ஏற்பாட்டிலே அன்னை மரியாவை பற்றி பேசப்படுகிறது. ரெண்டாவது இங்கே நாம் பார்க்கிறோம், ரெண்டாவது செய்தியாக இந்த பழைய ஏவாள் ஆதாமை அழைக்கிறார். இந்த பழத்தை சாப்பிடச் சொல்லி ஆதாம் ஆதாமிடம் ஏவாள் கொடுக்கிறார். அவனும் உண்டான், பாவம் செய்தான், கடவுளுக்கு கீழ்ப்படியாமை பாவம் செய்கிறார். ஆக ஆதாமை பாவத்துக்கு இழுத்தது யார் என்றால் ஏவாள். இங்கே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் வாசித்த இந்த கானாவு திருமணத்தில் இயேசுவை அன்னை மரியாள் அழைக்கிறார். இயேசு புதிய ஆதாமாக நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். இயேசு புதிய ஆதாம். இந்த புதிய ஆதாமை இந்த புதிய ஏவாள் அழைக்கிறாள். எதற்கென்றால் பாவம் செய்வதற்கல்ல, மாறாக ரசம் தீர்ந்து போயிருக்கிறது, அங்கே ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக இந்த பழைய புதிய ஏவாள் புதிய ஆதாமை அழைக்கிறார். எங்கள் ரசம் தீர்ந்து போச்சு, உம்முடைய ஆசீர்வாதம் வேண்டும், உம்முடைய கிருபை வேண்டும். அங்கே பழைய ஏவாள் ஆதாமை அழைத்து பாவம் செய்ய வைக்கிறாள். இங்கே புதிய ஏவாள் புதிய ஆதாமை அழைத்து ஆசீர்வாதத்தை கொடுக்க அழைக்கிறாள். மூன்றாவதாக பார்க்கிறோம், பாவம் செய்த ஏவாள், பாவம் செய்த ஆதாம் ஆண்டவர் உலா வருகிற போது அவர்கள் ஒரு மரத்துக்கடியிலே போய் ஒளிந்து கொள்கிறார்கள். மரத்துக்கு அடியிலே போய் ஒளிந்து கொள்கிறார்கள். கடவுளை பார்க்க அஞ்சுகிறார்கள்.
புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கக்கூடிய இன்னொரு மரம் இருக்கிறது, சிலுவை மரம். சிலுவை மரத்தின் அடியிலே புதிய ஏவாள் நிற்கிறாள். பழைய ஏவாள் மரத்தின் அடியில் நின்றது போல இங்கே சிலுவையின் அடியிலே புதிய ஏவாள் நிற்கிறாள். ஆனால் அங்கே ஆதாம், புதிய ஆதாம் சிலுவையில் தொங்குகிறார். அந்த ஆதாமுடைய புதிய ஆதாமினுடைய பிரதிநிதியாக இன்னொரு புதிய ஆதாம் அங்கே நிற்கிறார். யார் அது? யோவான். யோவான் ஒரு தனி மனிதன் அல்ல, யோவான் திருச்சபையின் அடையாளம். ஆக புதிய ஆதாமாக இயேசு விட்டு சென்றது திருச்சபை. ஆக திருச்சபையும் யோவானும் புதிய ஏவாளும் ஒரு மரத்தின் கீழ் நிற்கிறார்கள். இங்கே புதிய ஏற்பாட்டிலே. அங்கே பழைய ஏற்பாட்டிலே பாவம் செய்த ஆதாமும் பாவம் செய்த ஏவாளும் மரத்தடி நின்று நாணி குறுகி நிர்வாணமாயிருந்து அவமானப்பட்டதை அவர்கள் அனுபவித்தது போல, இங்கே புதிய ஏவாள் மீட்படைந்த மகிழ்ச்சியில், புதிய ஆதாம் மீட்படைந்த மகிழ்ச்சியில் அந்த சிலுவை அடியில் நிற்கிறார்கள். ஆக இப்படி நாம் பார்க்கிற போது பழைய ஏவாள் பாவத்தின் சாயலாக இருந்தால், புதிய ஏவாள் அருளின் சாயலாக இருக்கிறாள். அதனால் தான் ஆண்டவர் தன்னுடைய தூதரை அனுப்பி அருள் நிறைந்தவரே வாழ்க என சொல்லி புதிய ஏவாளுக்கு புதிய பெயர் வைக்கிறார். பிரியமானவர்களே, அன்னை மரியாள் ஒரு புதிய ஏவாள். பழைய ஏவாள் செய்த அத்தனை காரியங்களுக்கு மாறுபட்டு ஒரு புதிய ஏவாளாக மீட்பின் திட்டத்துக்கு இயேசுவோடு உதவியவராக இருக்கிறார். பழைய ஏவாள் பாவத்தை கொண்டு வந்தாள், புதிய ஏவாள் பாவத்தை போக்குவதற்காக தன்னுடைய மகனை நமக்காக கையளித்தாள். ஆக அன்னை மரியாளுடைய நவநாட்களை கொண்டாடுகிற போது இன்றைய நாளில் அன்னை மரியாள் அல்லது இன்றைய வழிபாடு நாம் கொடுக்கக்கூடிய செய்தி, நாம் பழைய ஏற்பாட்டினுடைய ஏவாளுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் அவள் செய்த பழைய ஆதாம் பழைய ஏவாளுடைய அந்த தொடக்க கால ஆதி சாவான பாவம் நம்மை பின்தொடர்ந்து வந்தாலும் நாம் திருமுழுக்கின் வழியாக புதிய ஆதாமாக, புதிய திரு அவையாக, புதிய மக்களாக, புதிய ஏவாளுடைய பிள்ளைகளாக நாம் மாறியிருக்கிறோம். எனவே அன்னை மரியாளுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம் என்பதுதான் செய்தி. புதிய ஏவாளுடைய பிள்ளைகளாக அவர் அருகாமையிலே நாம் சிலுவை அடியிலே நின்று கொண்டவர்களாக நின் நிற்பவர்களாக நாம் இருக்கிறோம். நாம் பழைய ஏவாளுடைய பிள்ளைகள் அல்ல.